ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
ஆட்சியே அவங்க பக்கம் இருக்கு. <laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
அம்மேன்மகன் பொன்னி வளநாட்டில் பொங்கி வருவானென பொய்பகர்ந்து நடுமாந்தர் மனம் மாற்றி நன்முனி போல் நாடகம் அமைத்திடுவர். வேழங்கள் போரடித்த சோழநாட்டு சூத்திரர்கள் சொல்லிற் பொய்யுண்டே என கதை கட்டி பாடலை தங்களுக்கு சாதகமாக மாற்றிய கயவர்களால் காதல் மயக்கத்திலிருந்து மீள முடியவில்லை. அவர்களால் தாங்கள் கெட்டதுடன் தன்னை நம்பியவர்களையும் மகாலட்சுமியை தேடத் தூண்டி ஏழரையை கூட்டத்தான் இயலும். அவர்கள் நம்ம ரஜினியின் ஆலோசனையை ஏற்று உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உயர்வடைய வாய்ப்பு உள்ளது. அதை சுதர்ம சேனையே பெற்றுத்தரும். ஆனால் செய்வார்களா என தெரியவில்லை. என்றாலும் ரஜினியை தூது அனுப்புகிறோம்.
பெருசு, ஒரு தகப்பன் நல்லா இருந்தாதான் ஒரு குடும்பம் நல்லா இருக்கும். ஒரு தலைவன் ஒரு நல்லா இருந்தாதான் நாடு நல்லா இருக்கும்.
நாம் இப்பாடல்களுக்கு பிரயாசைப்பட்டு விளக்கம் தந்து நமக்கு பொருந்துவதை சொல்ல காரணம் நாம் நம்மை கற்கி என்றோ ஐஆர் என்றோ சொல்வதற்காக அல்ல. அதற்கான தகுதியும் நமக்கு இல்லை. பின் ஏன் இதை சொல்கிறோம் என்றால், காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பது போல யாரோ ஒரு தீர்க்க தரிசி உயர்வு நவிற்சியில் எழுதியதை சில தறுதலைகள் தனக்கானதாக மாற்றி அந்த ஞானிக்கு தலைக்குனிவை ஏற்படுத்துகின்றன. அதை மாற்றி அந்த ஞானியின் ஆற்றலை உலகறிய செய்வதற்கும் சொல்லிக்கொள்ளும்படியான பின்புலமும் ஆதரவாளர்களும் அற்ற அடியேன் வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியும் தூக்கிச் செயல் எனும் வள்ளுவத்தின் வழி நின்று துணைவலி பெருக்குவதற்கும் அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கவும் ஆட்சி அதிகாரம் உள்ளவர்களை எளியவர்களான நம்மால் எதிர்க்க இயலுமா என அஞ்ச வேண்டாம். அஞ்சுபவர்களுக்கு அபயகரம் கொடுக்கும் ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கிறார் என சொல்வதற்காகவும் அதற்காக நமக்கு பொருந்தும் மற்றும் ஒரு குறிப்பு குறித்து சொல்கிறோம். குடந்தையில் என்பர் சிலர் குழந்தை அங்கில்லை கொங்கில் பிறப்பான் என்பர் கொழுந்தங்கு தளிர்ப்பதில்லை திருவிடந்தைக்கு அருகே என்பர் திருமுகம் ஒளிர்வது திரைக்கடல் மும்முனையில் தென்பாண்டிக் கரையில் கன்னிக் கனியிறை தென்புலத்தில் சிவத்தை அடையாது சீரிழமை குன்றாமல் உடுக்கை பிடித்தவனை உள்ளத்தில் நினைத்தே புலத்தை ஆள்வாளே பூவையர்க்கரசி அவள் நின்றருள நிறைந்த ஞானியாய் நெடுபாதம் பக்கத்தில் நலமுடன் இவன் உதிப்பான். அதன் திரண்ட பொருள், பகவதி அம்மன் அருள் பெற்று நிறைந்த ஞானியாய் நெடுபாதம் பக்கத்தில் ந நலமுடன் பிறந்து இருக்கிறான் என்பது. நெடும்பாதம் என்பதை ஓங்கி உலகளந்த உத்தமன் என கருதி அவர் மூன்றாவது அடியை யார் தலையில் வைத்தார் அவர் நிலம் என கருத தலைப்படுகிறார்கள் சிலர். ஆனால் நாமோ அது ஓங்கி உலகளந்தவரும் அறியாத திருவடியை சொல்கிறது. அதனால்தான் தில்லையிலிருந்து தூரம் சொல்லப்படுகிறது. திருவரங்க நிலத்திலிருந்து புகாரை காவிரி தொடுவதற்கு முன் எனவும் சொல்லப்பட்டுள்ளது என்கிறோம். அவை குறித்து பின்னர் சிந்திக்கலாம். இப்போது நெடுபாதத்தின் சிறப்பை வள்ளலார் வரிகளில் கேட்டு ரசிக்கலாம்.
ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம், ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். பாடிய வேதங்கள் தேடிய பாதம், பத்திசை பத்தர்க்கு தித்திக்கும் பாதம். பாடிய வேதங்கள் தேடிய பாதம், பத்திசை பத்தர்க்கு தித்திக்கும் பாதம். நாடிய மாதவர் நேடிய பாதம், நாடிய மாதவர் நேடிய பாதம், நாதாந்த நாட்டுக்கு நாயக பாதம், நாயக பாதம்.
ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். தீராத வல்வினை தீர்க்கின்ற பாதம், தெய்வங்கள் எல்லாம் தரிசிக்கும் பாதம். தீராத வல்வினை தீர்க்கின்ற பாதம், தெய்வங்கள் எல்லாம் தரிசிக்கும் பாதம். வாரா வரவாகி வந்த பொற்பாதம், வாரா வரவாகி வந்த பொற்பாதம், வஞ்ச மனத்தில் வசியாத பாதம், வசியாத பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம்.
ஆராமுதாகி அன்னிக்கும் பாதம் அன்பர் உளத்தே அமர்ந்தருள் பாதம். ஆராமுதாகி அன்னிக்கும் பாதம் அன்பர் உளத்தே அமர்ந்தருள் பாதம். நாராயணன் விழி நன்னிய பாதம், நாராயணன் விழி நன்னிய பாதம். நான் புனை பாடல் நயந்த பொற்பாதம், நயந்த பொற்பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். நல்லவர் எல்லாம் நயக்கின்ற பாதம், நாத முடிவில் நடிக்கின்ற பாதம். நல்லவர் எல்லாம் நயக்கின்ற பாதம், நாத முடிவில் நடிக்கின்ற பாதம். வல்லவர் சொல்லெல்லாம் வல்ல பொற்பாதம், வல்லவர் சொல்லெல்லாம் வல்ல பொற்பாதம். மந்திர யந்திர தந்திர பாதம், தந்திர பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். எச்சமயத்தும் இலங்கிய பாதம், எள்ளுக்குள் எண்ணெய் போல் எங்குமம் பாதம். எச்சமயத்தும் இலங்கிய பாதம், எள்ளுக்குள் எண்ணெய் போல் எங்குமம் பாதம். அச்சம் தவிர்த்தென்னை ஆட்கொண்ட பாதம், அச்சம் தவிர்த்தென்னை ஆட்கொண்ட பாதம். ஆனந்த நாட்டுக்கு அதிபதி பாதம், அதிபதி பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். தேவர்கள் எல்லாரும் சிந்திக்கும் பாதம், தெள்ளமுதாய் உளம் தித்திக்கும் பாதம். தேவர்கள் எல்லாரும் சிந்திக்கும் பாதம், தெள்ளமுதாய் உளம் தித்திக்கும் பாதம்.
மூவரும் காணா முழுமுதற் பாதம், மூவரும் காணா முழுமுதற் பாதம், முப்பாழ கப்பால் முளைத்த பொற்பாதம், முளைத்த பொற்பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம், துரிய வெளிக்கே உரிய பொற்பாதம், சுகமயமாகிய சுந்தர பாதம், துரிய வெளிக்கே உரிய பொற்பாதம், சுகமயமாகிய சுந்தர பாதம். பெரிய பொருள் என்று பேசும் பொற்பாதம், பெரிய பொருள் என்று பேசும் பொற்பாதம், பேரெல்லாம் தந்த பெரும் புகழ் பாதம், பெரும் புகழ் பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். சாகாவரம் தந்த தாரக பாதம், சச்சிதானந்த சதோதய பாதம், சாகாவரம் தந்த தாரக பாதம், சச்சிதானந்த சதோதய பாதம். தேகாதி எல்லாம் சிருஷ்டிக்கும் பாதம், தேகாதி எல்லாம் சிருஷ்டிக்கும் பாதம், திதி முதல் ஐந்தொழில் செய்கின்ற பாதம், செய்கின்ற பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம், ஓங்கார பீடத்தில் ஒளிர்கின்ற பாதம், ஒன்றாயிரண்டாகி ஓங்கிய பாதம், ஓங்கார பீடத்தில் ஒளிர்கின்ற பாதம், ஒன்றாயிரண்டாகி ஓங்கிய பாதம், தூங்காத தூக்கத்தில் தூக்கிய பாதம், தூங்காத தூக்கத்தில் தூக்கிய பாதம், துரியத்தில் ஊன்றி துலங்கிய பாதம், துலங்கிய பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். ஐவண்ணமும் கொண்ட அற்புத பாதம், அபயர் எல்லார்க்கும் அமுதான பாதம். ஐவண்ணமும் கொண்ட அற்புத பாதம், அபயர் எல்லார்க்கும் அமுதான பாதம். கைவண்ண நெல்லிக்கனி ஆகும் பாதம், கைவண்ண நெல்லிக்கனி ஆகும் பாதம். கண்ணும் கருத்தும் கலந்த பொற்பாதம், கலந்த பொற்பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். ஆருயிர்க்காதாரம் ஆகிய பாதம், அண்ட பிண்டங்கள் அளிக்கின்ற பாதம். ஆருயிர்க்காதாரம் ஆகிய பாதம், அண்ட பிண்டங்கள் அளிக்கின்ற பாதம். சாருயிர்க்கின்பம் தருகின்ற பாதம், சாருயிர்க்கின்பம் தருகின்ற பாதம். சத்திய ஞான தயாநிதி பாதம், தயாநிதி பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். தாங்கி என்னை பெற்ற தாயாகும் பாதம், தந்தையுமாகி தயவு செய் பாதம். தாங்கி என்னை பெற்ற தாயாகும் பாதம், தந்தையுமாகி தயவு செய் பாதம். ஓங்கி என்னுள்ளே உரைகின்ற பாதம், ஓங்கி என்னுள்ளே உரைகின்ற பாதம். உண்மை விளங்க உரைத்த பொற்பாதம், உரைத்த பொற்பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். எண்ணியவாறே எனக்கொரு பாதம், இரவா நிலையில் இருத்திய பாதம். எண்ணியவாறே எனக்கருள் பாதம், இரவா நிலையில் இருத்திய பாதம். புண்ணியர் கையுள் பொருளாகும் பாதம், புண்ணியர் கையுள் பொருளாகும் பாதம். பொய்யர் குலத்தில் பொருந்தாத பாதம், பொருந்தாத பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம்.
ஆரந்த துள்ளும் அமர்ந்த பொற்பாதம் ஆதி அநாதியும் ஆகிய பாதம். ஆரந்த துள்ளும் அமர்ந்த பொற்பாதம் ஆதி அநாதியும் ஆகிய பாதம். மாரந்தம் இல்லாயன் வாழ்முதற் பாதம், மாரந்தம் இல்லாயன் வாழ்முதற் பாதம். மண்முதல் ஐந்தாய் வழங்கிய பாதம், வழங்கிய பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். அருட்பெருஞ்சோதியது ஆகிய பாதம், அம்மையும் அப்பனும் ஆகிய பாதம். அருட்பெருஞ்சோதியது ஆகிய பாதம், அம்மையும் அப்பனும் ஆகிய பாதம். பொருட்பெரும் போகம் புணர்த்திய பாதம், பொருட்பெரும் போகம் புணர்த்திய பாதம். பொன் வண்ணமாகிய புண்ணிய பாதம், புண்ணிய பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். நாரணநாதிய நாடரும் பாதம், நான் தவத்தால் பெற்ற நற்றுணை பாதம். நாரணநாதிய நாடரும் பாதம், நான் தவத்தால் பெற்ற நற்றுணை பாதம். ஆரணம் ஆகமம் போற்றிய பாதம், ஆரணம் ஆகமம் போற்றிய பாதம். ஆசை விட்டார்க்கே அனிமயம் பாதம், அனிமயம் பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். ஆடிய பாதம் நின்றாடிய பாதம்.